இன்னும் யாராரு ஆள போறாங்க? பாட்டேமார் தேடிய சொத்துடா, எங்க கிழவங்க வளர்த்தது விலமதியா முத்து. அந்த வீரன் பஞ்ச மண்ணை விட்டு வள்ளி கொடிக்குள்ள பணம் குடிச்ச வைரமுடா. கண்டெடுத்த சொத்துடா எங்க முருகாருடைய இலக்கணம்டா.
ஆமா கம்பஞ்சாரி களி ஆடி போயேன் நான்.
அப்படி சொல்லு. ஆ ஆ ஆ ஆ அப்படி சொல்லு.
களி சட்டிக்கு, களி முட்டுக்கு, களி குட்டிக்கு எந்த பங்கமும் வராம காத்துக்கிறேன். இந்த மக்களுக்கு அனுபவம் காத்துக்கிறேன்.
ஆ ஆ ஆ
விவசாய திரண்டுருச்சு, மக்கள் சந்தனம் ஊச ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா ஆமாப்பா, அப்படி சொல்லு.
களி காத்துக்கிறேன் ஆண்டி போயேன். எந்த பங்கமும் வராது.
ஆ
ஆனா ரெண்டு குதிரை எனக்கு சரியில்லை, ரெண்டு குதிரை எனக்கு சரியில்லை.
ஆ ரெண்டு குதிரை சரியில்லை, இதுதான் புத்தியா கொடுக்கணும்ப்பா.
ஒருத்தன் பிடிவாதமா இருக்கான், ஒருத்தன் எனக்கு ஆகாத குதிரை வந்திருக்கு.
ஆ ஆ
அந்த குதிரைய அது சனி வருகிறானா இல்ல அவனுக்கு நான் வழி வெட்டவா, அதை கேட்கணும்ப்பா.
ஆ நீதான் வழி கொடுக்கணும்.
குதிரை வீம்புக்கு இருக்கிறவனை நான் பார்த்துக்கிறேன்.
வரும் வரும் வரும்.
வீம்புக்கு இருக்கிறவனை சரி என் காலுக்குள்ள வருவேன், இல்லைன்னா களை ஆடி போய் அவனுக்கு அடிமாடு ஓட்டுறேன்.
ஆ ஆ ம்
எல்லா மக்களும் காத்துக்கிறேன்,
சரி சரி
ஓம் பிள்ளைதான்.
அடிமாடு ஓட்டி விடுவேன்.
சரி
இந்த கலைக்கு வரலைன்னா களை அடிமாடு ஓட்டி விடுவேன்.
ஆ ஆ
இது முக்காலி சத்தியா வீரிட்டு கொடுக்குற வாழ்க்கை
சரி சரி சரி
வீரன்ட்ட.
வீரிட்ட களை அக்கினி ரெண்டு கொடுக்குற
சரி
ஆ
இலக்கை எனக்கு எடுத்து
சரி கொடுங்க.
ஹரி சொல்லுப்பா, கிளறிக்கு என்ன சொல்ற?
என்ன பண்ணுங்க?
இந்தாப்பா வீரன், அக்னி வீரன்.
ஆ
என் பிள்ளைல அரும்பு வராம காக்குறேன்.
ஆ ஆ ஆ
என் சட்டிக்கும் என் முட்டிக்கும் என் மக்களுக்கு ஆணு வழியும் காக்குறேன், பொண்ணு வழியும் காக்குறேன்.
அப்படி சொல்லு.
பயப்படானாப்பா.
ஆ
எதுக்குங்க கூப்பிட்டாலும் கூட வரேன்டா வீரன்.
சரி, உன் குதிரை ஒன்று வராமல் இருக்கு, என்ன சொல்ற?
அப்படி சொல்லு. அதுக்கு என்ன சொல்ற?
ஆ சொல்லு. ஆண்டி போய் சொல்லிக்காட்டியே குதிரை வராமல் இருக்க, என்ன சொல்ற?
குதிரைக்கு என்ன நியாயம் முடிக்கிற? மாலே.
வந்த திரிவலத்து.
எப்பா எப்பா ஆண்டி போய் சுருள நிக்கிறியா?
ஆ.
இல்ல நீரே ஏத்துக்கிறியா?
என்ன சொல்ற?
என்ன சொல்ற? எனக்கு ஆண்டி போய் போக்கிட்டு விடு, இல்லைன்னா நீ ஏத்துக்க.
என்ன சொல்ற?
அப்பா
ஆ.
ஆண்டி போய் சொன்னது நான் ஏத்துக்கிறேன்.
ஆ.
இருந்தாலும் என் குதிரை கொண்டு வரேன்.
ஆ.
சரி, புத்திமதியை கொடுத்து கொண்டு வா.
ஆ. புத்தியா கொடுத்து கொண்டு வா, நீ தான் கேட்கணும்.
ஆண்டி போய் சொன்ன வாக்கு
புத்திமதியை கொடுத்து ஒன்றும் செய்ய வேணாம் அவனை.
ஆ.
அந்த வாய்க்கு போக வேணாம்.
ஆ.
என் குதிரை கொண்டு வரேன் பாப்பா.
சரி
அப்படி சொல்லு.
அதுக்கிட்ட பொண்ணை நான் கிட பிடிக்கிறேன்.
ஆ
அக்னி வேணிட்டேன், ஒப்படைக்கிறேன்.
ஆ.
சரி சரி
போட கிளறிக்கு
குதிரையை நல்லபடியா கொண்டு வா.
சரி, முக்கால் சரி வழக்கை கூட.
விடு வழக்கைய.
கொண்டு வரேன். அப்பா, என் பொன்னாடியா இருந்தா ரெண்டு பேரும் குலை வச்சு கேட்கலாம்.
ஆ. ஆ.
அது ராக்காச்சி குழந்தைய
ஆ.
ரெண்டு பேரும் குழந்தைய கேட்கணும்.
அக்கா தங்க தங்க மார்க குலவையில.
அதுல சாம அதுல சாம அக்னி
ஆ. ஆ. அப்படி அப்படி விடு.
ஆ வாங்க.
வாங்க.
ஒப்படைக்கிறேன்.
என்ன சொல்ற?
ரெண்டு வருஷமா ஏன் குதிரை
போய் வாப்பா.
கூப்பிடுப்பா, இறக்குப்பா. குதிரை ரெண்டு வருஷமா நிக்கிற காரணம் என்ன?
ஹரி அருமுறையாம காக்குறேன். என் கலரியா
குதிரை ரெண்டு வருஷமா நிக்கிற காரணம் என்னங்கப்பா?
ஆ.
சொல்லுங்கப்பா. இறக்கி
பகுமானத்தோட
ஆ.
இறக்குப்பா.
என் மக்களுக்கு எந்த குறையும் இல்லாம அருமுறையாம காக்குறேன்.
ஆ. அப்படி சொல்லு.
பாத்துக்கப்பா,
முக்கால் சத்தியமா
நான் கொடுக்குறேன் நான் கொடுக்குற
முக்கால் சத்தியம் கூட.
சொல்லு. முக்கால் சத்தியமா?
சாப்பம் என்னன்னு உனக்கு சொல்லி கொடுக்குறேன். காளி புளிவாரக்காரனுக்கு புளிவாரக்காரனுக்கு
டேய், ஆச்சா கூடாது.
ரெண்டு வருஷமா வராம இருக்கு.
ஆமா.
இந்த கலவைக்கு
அதாப்பா இறக்கி கேட்கப்பா.
உனக்கு இந்த கலவைக்கு அக்னி வீரன் பொறுப்பு ஏத்துக்கிட்டு அப்படி பொறுப்பு ஏத்துக்கலண்டா காளி ஆடி போய் அடிபாடு ஓட்டுவோண்டா.
சொல்லுப்பா. ஆ. சரி. ஆ.
டேய், அப்படி போகக்கூடாது, போகக்கூடாது, அப்படி போகக்கூடாது.
மக்க நம்ம மக்க.
மூணு கலரி கொடுத்துட்டேன் அவனுக்கு, மூணு கலரி கொடுத்துட்டேன் அவனுக்கு, மூணு கலரிக்காய் வரல, மூணு கலரிக்காய் வரல.
ஆ. ஆ. நீ புத்தியா கொடுத்து நீ தான் கூட்டு வரணும்.
இந்த கலரிக்காய் வந்து என் பரிவாசம் மிதிக்கலைடா.
ஆ.
அது குதிரையை மாத்திக்கிறேன்டா, குதிரையை மாத்துறேன், குதிரையை மாத்துறேன்.
வாங்க சாப்பிடு. வாங்க சாப்பிடு.
இல்ல என் குதிரையை கொண்டு வரணும்.
என்ன சொல்ற?
ஆண்டி பட பயப்படா.
ஆ, அப்படி வா.
நான் கம்பைக்கு ஒரு வரி குறைய விட மாட்டேன். அது ஆண்டி போய ஒரு வரியை குறைய விட
முக்கால் சத்தியம் என் சட்டி போத கொண்டு வரணும். பயப்படா.
அடுத்த காலி என் குதிரையை மாட்டி விடுவேன்.
போடு, அந்த காலி கலரி கொண்டு வந்து சேர்க்கணும்.
அந்த இடத்துல போக வேண்டாம், நான் கொண்டு வர முடியல.
அவன் எங்கேயாவது கொண்டு சரி,
குதிரை குறையுது கலரியில.
முக்கால் சத்தியமா.
அடுத்து பெரிய பண்ண கூப்பிடான்.
ஆ
அடுத்து வலது ஓரம் பெரிய நிற்கிறான், அவனை கூப்பிடு.
ஆ.
ஆ.